சங்க இலக்கியங்கள் தமிழின் செவ்வியல் தன்மைக்கு சான்றாக திகழ்வது தான் சங்க இலக்கியங்கள். பாட்டும் தொகையுமாக 18 நூல்கள் தான் சங்க இலக்கியங்கள்னு சொல்கிறாங்க. இந்த பாட்டு அப்படிங்கிறது 10 பாட்டை குறிக்குது. தொகை அப்படிங்கிறது 8 தொகையை வந்து குறிக்கும். இதை வந்து 18 மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 18 மேல்கணக்கு நூல்கள் வந்து தமிழ் மக்களோட அக மற்றும் புற வாழ்வியல் கூறுகளை வந்து அறியறதுக்கு உதவுது. சங்க பாடல்களோட எண்ணிக்கை வந்து 2381. இவற்றுள் அகத்திணை பாடல்கள் வந்து 1862, புறத்திணை பாடல்கள் 519. சங்க புலவர்கள் எண்ணிக்கை வந்து 473. பெண்பால் புலவர்களோட எண்ணிக்கை வந்து இதில் 49. இதில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் ஒரே ஒரு பாடலால் உலக புகழ் பெற்றவர் வந்து யாருன்னா கணியன் பூங்குன்றனார். 235 பாடல்களை பாடி முதலிடத்தை பெற்றவர் வந்து கபிலர். இந்த சங்ககால புலவர்களை வந்து சான்றோர்கள் அப்படின்னு சுட்டுவது தமிழ் மரபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது சங்க இலக்கியங்கள் வந்து 8 தொகை 10 பாட்டு அப்படின்னு 2 இருக்குது. இப்போ இதில் 8 தொகை வந்து அகம் புறம், அகமும் புறமும் சார்ந்தது அப்படின்ட்டு பிரிக்கிறாங்க. இதில் அகம் சார்ந்த நூல்கள் வந்து எதுனா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறம் சார்ந்தது வந்து பதிற்றுப்பத்து, புறநானூறு. அகமும் புறமும் சார்ந்தது வந்து பரிபாடல் அப்படிங்கிற ஒரே நூல் மட்டும். அடுத்து 10 பாட்டு நூலில் அகம் புறம்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இதில் அகம் சார்ந்த நூல்கள் வந்து குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. புறம் சார்ந்த நூல்கள் வந்து திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம். மலைபடுகடாம கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மதுரை காஞ்சி.